உத்தி சாதுரியமும் நிர்வாகத்திறமையும் சாதுரியமாக செயல்படும் ஆற்றலும் எதையும் சாதித்துக் கொள்ளும் சக்தியும் படைத்த மிதுனராசி நண்பர்களே, நீங்கள் பிறரை உற்சாகப்படுத்தி அவர்கள் வெற்றியடைவதற்கு வழிகாட்டுவதில் வல்லவர்களாக இருப்பீர்கள். உங்கள் சிந்தனையும் மேலோங்கியதாக இருக்கும். உங்கள் செயல்களும் வெற்றிக்குரியதாகவே இருக்கும். யான் பெற்ற இன்பத்தை வையகமும் பெற வேண்டும் என்ற எண்ணக்கூடியவர்களாக, பொது நலனில் நாட்டமுடையவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். எதிலும் நிரந்தரமான ஈடுபாடு என்பது உங்களிடம் இருக்காது. உங்களை பற்றி மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. உங்களுக்கு ஒரு விஷயத்தை பிடிப்பு ஏற்பட்டு விட்டால் மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றெல்லாம் கவலைப்பட மாட்டீர்கள். அதில் முழுமையாக இறங்கி வெற்றியை அடைந்து விடுவீர்கள். உங்கள் தன்னம்பிக்கை பரிபூர்ணமாக சிந்தனையை உங்கள் வெற்றியாளராக்கிவிடும். உயர்வை எல்லோரும் அடையவும் தாழ்ந்து கிடப்பவரை உயர்த்தவும் உங்களால் மட்டுமே முடியும். எழுத்து, பேச்சு, சிந்தனை எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கும் நீங்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டுவதிலும் சிறந்து விளங்குவீர்கள். இலக்கியத்துறையிலும் நீங்கள் சிறப்பான இடத்தை வகிப்பீர்கள். மகிழ்ச்சியான செயலில் ஈடுபட்டு கொண்டே இருக்க வேண்டும், எல்லோரையும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்த வேண்டும் என்பதே உங்களின் நோக்கமாக இருக்கும். என்றாலும் சந்தேகப்படுவதும் சஞ்சலப்படுத்துவதும் உங்கள் பலகீனம் என்றே சொல்ல வேண்டும். உங்களுக்கு ஞாபக சக்தி அதிக அளவில் இருக்கும். வேண்டாத விஷயங்களையும் மனதில் பதிய வைத்துக் கொண்டிருக்கும் என்பதால் உங்கள் செயல்கள் அது முடக்குவதாகவே இருக்கும். உங்களிடம் பழகுபவர்களை எடை போடுவதிலும் நீங்கள் கெட்டிக்காரராகவே இருப்பீர்கள். எதையும் யூகித்துக் கொள்வதில் நீங்கள் திறமைசாலியாக இருப்பீர்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை வெளிப்படுத்தாமலேயே மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை கிரகிக்கும் ஆற்றல் பெற்றவர்கள். நீங்கள் மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட்ஸ் என்பது உங்களுக்குத்தான் பொருந்தும். எல்லாவற்றிலும் ஈடுபாடு காட்டுவீர்கள். அதில் வெற்றியும் பெறுவீர்கள். சமத்துவம், சகோதரத்துவம் என்பதே உங்களின் கொள்கையாக இருக்கும். மற்றவர்களின் குற்றம் குறைகளையும் பலகீனத்தையும் தெரிந்து கொள்ளும் நீங்கள் மற்றவர் செய்யும் சிறு தவறையும் பெரிய குற்றமாகவே நினைப்பீர்கள். துயரம், துக்கம் என்பதெல்லாம் உங்களால் தாங்க முடியாத ஒன்று. அதேபோல் கடினமான உழைப்பிலும் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள மாட்டீர்கள். உங்களுக்கு எளிதாக இருக்கும் வகையில் செயல்களை சுலபமாக்கி சாதகமாக்கிக் கொள்வீர்கள். உங்களுக்கு ஒரு நிலையான இடத்தில் அமர்ந்து கடினமான வேலைகளை உடல் உழைப்பின் மூலமாக செய்தல் பிடிக்காது. என்றாலும் மூளை சம்பந்தப்பட்ட அறிவு நுட்பமான வேலைகளை இருந்த இடத்தில் இருந்தே திறமையுடன் செய்து முடிப்பீர்கள். வேவு பார்த்தல், பிறர் செய்யும் குற்றங்களை கண்டுபிடித்து வெளிப்படுத்துதல், சட்ட நுணுக்கங்கள் தெரிந்தவர்களாக இருத்தல் என உங்கள் பணி சிறப்படையும். உங்கள் செயலில் மற்றவர்கள் தலையிடுவதை நீங்கள் எப்போதும் விரும்ப மாட்டீர்கள். அப்படி ஒரு தலையீடு நடந்தால் அந்த செயலை அதற்கு மேல் தொடர மாட்டீர்கள்.
பல்வேறு துறைகளில் கவனம் செலுத்தும் உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி ஏற்படவும் வாய்ப்புண்டு என்பதால் நேரம் கிடைக்கும் போது ஓய்வு எடுத்துக் கொள்வது உங்கள் உடல் நலக்கு நல்லது. உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் உங்களுக்கு தெரியும் என்ற நினைப்பும் உங்கள் மனதில் இருக்கும். என்றாலும் அதை முழுமையாக நீங்கள் தெரிந்திருக்க மாட்டீர்கள். ஆனால் உங்களுக்கு தேவையானவற்றை மிக தெளிவாக உணர்ந்திருப்பீர்கள். ஆலோசனைகள் சொல்வதில் கெட்டிக்காரரான நீங்கள் தைரியத்தில் குறைவானவர் என்றே சொல்ல வேண்டும். ஒரு சில கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு நீங்கள் அடிமையாகவும் வாய்ப்புண்டு. உங்களில் பலர் கடன் வாங்குவதற்கு அஞ்சுவீர்கள். அப்படியே வாங்கினாலும் அதை கொடுத்துவிட முயல்வீர்கள். உங்களுக்கு சுய சிந்தனை தான் மூலதனம் என்பதால் அதை கொண்டு சொந்த வியாபாரம் செய்தால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். மற்றவர்களை காட்டிலும் உங்களுக்கு லாபம் கொளிக்கும், பொருள் வளம் அதிகரிக்கும். எதிர்காலத்தை பற்றிய உங்கள் எண்ணம் உலகிற்கும் மக்கள் வாழ்விற்கும் ஏற்றவாறு இருக்கும். உங்கள் திறமை உங்களை மேலும் மேலும் முன்னேற வைக்கும். உங்கள் திறமையால் நீங்கள் நினைத்ததை சாதிப்பவர்களாக இருப்பீர்கள். உங்கள் மனம் உங்கள் கனவு எதிர்காலத்தை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்கு உணர்த்தும். பழமைகளை நீங்கள் வெறுப்பவராக இருந்தாலும் பழமைக்கு புதிய காலத்திற்கேற்ற மாற்றக்கூடிய மெருகேற்றக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய முயற்சிகள் எடுத்த எடுப்பிலேயே வெற்றியடையாது என்பதால் மனம் தளர வேண்டாம். தொடர் முயற்சியால் நீங்கள் நினைத்த அளவிற்கு வெற்றி எட்டுவீர்கள். உங்கள் எண்ணங்களுக்கும் விருப்பங்களுக்கும் உங்கள் வாழ்வில் நிறைவேறும். யாரை எதற்கு எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற அறிவு பெற்ற நீங்கள் மற்றவரை பயன்படுத்தி வெற்றிகளை அள்ளி குவிப்பீர்கள். நீங்கள் மனம் தளரும் நேரங்களில் உங்களுடன் தொழில்துறையில் ஈடுபட்டிருப்பவர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதனால் வெற்றியும் ஆதாயமும் உண்டாகும். உங்கள் வாலிப வயதில் இருந்து உங்களுக்கு பணம் சம்பாதிக்கும் ஆற்றலும் வாய்ப்பும் வெற்றிகளும் உண்டாகிவிடும். அதிர்ஷ்டங்களில் உங்களுக்கு அதிக நம்பிக்கை இருக்காது. எனவே உழைக்காமல் வரும் வருமானத்தின் மீது உங்களுக்கு ஆசை இருக்காது. முதலீடு செய்வதில் எப்போதும் லாபம் உண்டாகும். எப்போதும் நஷ்டம் ஏற்படும் என்பதை உங்களுடன் தொழிலில் ஈடுபட்டவர்களின் செயலை வைத்தே அவர்களை அறிந்து கொள்ளும் சக்தி உண்டாகும். துலாம் கும்பம் ராசியினருடன் பழகுவதும் நட்பு கொள்வதும் திருமண உறவு கொள்வதும் வியாபார கூட்டாளிகளாக்கிக் கொள்வதும் உங்களுக்கு மகிழ்ச்சியும் நன்மைகளையும் வாரி வழங்கும். உங்களுக்கு பகைவர்கள் தொல்லை இருக்காது. கடுமையான விரோதம் ஏற்படாது என்றாலும் உங்கள் மனநிலையில் நட்பிலும் விரிசல் சில சமயங்களில் பகையும் உண்டாகும். குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு அழுத்தமான ஈடுபாடு இல்லாமல் போனாலும் குடும்பத்தின் மீது உங்களுக்கு அக்கறை அதிகமாக இருக்கும். பொதுவாக எதிர்ப்பாளரை மயக்கச் செய்யும் திறமை பெற்ற உங்களுக்கு அந்த விஷயத்தில் சந்தோஷம் காணக்கூடியவராக இருப்பீர்கள். என்றாலும் எல்லாம் சில காலம் என்பது போல் விரைவில் சலிப்பு அடைவீர்கள். மயக்கம் தீர்ந்தும் உங்கள் மனநிலை மாறிவிடும். இவையெல்லாம் மிதுன ராசியில் பிறந்த ஜாதகர்களின் பொது பலன்களாகும். ஒரு சிலருக்கு கிரகங்களின் வலிமையை பொறுத்து மாறுதலும் இருக்கும்.
உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் கடந்த ஒரு வருடமாக இருந்த குரு பகவான் 5/7/2015 அன்று மூன்றாம் வீடான சிம்மத்தில் பிரவேசிக்க இருக்கிறார். கடந்த ஒரு வருடத்தில் குடும்பஸ்தானம் என்னும் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருந்த குரு பகவான் உங்கள் செயலின் வேகத்தை வழங்கி மனதில் புத்துணர்ச்சியை உண்டாக்கி இருப்பார். வேலையில் இல்லாதவர்களுக்கு வேலை கிடைத்து பதவி உயர்வு சிலருக்கு ஏற்பட்டிருக்கும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை, உற்றார் உறவினர்களிடம் சுமூக உறவு, எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல், திடீர் பணவரவு என்று எல்லாமே யோகமாக நடந்திருக்கும். இரண்டில் அமர்ந்து ஏற்றதை வழங்கிய குரு பகவான் மூன்றில் அமரும் போது எத்தகைய பலனை வழங்குவார் என்பதை நாம் பார்க்கும்போது, தீதிலாதொரு மூன்றிலே துரியோதனன் படை மாண்டதும் என்ற பழம்பெரும் பாடலே நம்முன் நிற்கிறது. ஜென்மராசிக்கு மூன்றாம் வீட்டில் குரு சஞ்சரித்த போது துரியோதனன் படை அடைந்தாலும் அது நாள் வரை சர்வ வல்லமையுடன் சூழ்ச்சியாலும் சாதுர்த்தியாலும் கோலோச்சி வந்த துரியோதனன் பலத்தை இழந்து படையை இழந்து அனைத்தையும் இழந்து குரு பகவான் முன் நின்ற காலத்தில்தான் ஒவ்வொருவரின் பூர்வ புண்ணியத்திற்கேற்ப பிறந்த நேரத்திற்கேற்ப பலன்கள் நற்பலனாகவும் கெடுபலனாகவும் மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கும். கசப்பின் ருசியை உணர்ந்தவரால் இனிப்பை ருசிக்க முடியும். அதுபோல் வாழ்க்கையில் சங்கடங்களும் பிரச்சனைகளும் வந்தால்தான் அவற்றிலிருந்து எப்படி விடுபடுவது என்று யோசித்து அதன்படி செயல்பட வைக்கும். ஒரு வீட்டில் இருக்கும்போது நன்மையை வாரி வழங்கும் ஒரு கிரகம் அடுத்த வீட்டிற்கு போகும்போது பாதகமான நிலையை வழங்குவதற்கு இதுவே காரணம். ரொம்பவும் தான் பயன்படுத்துறீங்க, அப்படி என்னதான் நடக்கப் போகுது, இந்த வருடம் முழுக்க சோதனை தானா சிரமம் தானா என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. இந்த நேரத்தில் உங்கள் ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் பலமாக இருந்தால்தான், தசாபுத்தி நன்றாக இருந்தால் இந்த பலன்கள் நிச்சயம் மாறுதல் இருக்கும். சரி, மூன்றாம் வீட்டிற்கு வரும் குரு பகவான் என்னதான் செய்வார்? ஜாதகத்தில் மூன்றாம் இடம் சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், கீர்த்திஸ்தானம், அறிவுஸ்தானம், வீரியஸ்தானம் என்பதாகும். இந்த இடத்தை கொண்டு இளைய சகோதரர் தொழிலில் சுகபோகம், உடல் வலிமை, வெற்றி, பயணம், ஒருவருக்கு கிடைக்கும் பெருமை, ஜாதகரின் தைரியம் போன்றவற்றிற்கு தெரிந்து கொள்ளலாம். கோச்சாரத்திற்கு மூன்றாம் வீட்டிற்கு வரும் குரு பகவான் முதலில் முன்பிருந்த நிலையில் சரிவை உண்டாக்குவார். நேற்று வரை நல்ல விதமாக நடந்து வந்த யாவும் மந்தகதியை அடையும். வேலையிலும் சங்கடம் உண்டாகும். ஒரு சிலருக்கு வேலையும் பறிபோகும். வருமானத்தில் தடை உண்டாகும். மனதில் குழப்பம் உண்டாகும். சுற்றி இருந்தவர்கள் ஒருவொருவராக விலக ஆரம்பிப்பார்கள். இல்லையென்றால் அவர்களை இழக்க வேண்டி வரும். அதனால் தைரியம் இழக்கும் நிலை உருவாகும். தேவையில்லாத வீண்பலிகள் உண்டாகும். எந்த ஒரு வேலையையும் முடிக்க முடியாமல் திணற வேண்டி வரும். ஒரு சிலர் அவமானத்திற்கு ஆளாகி மனமுடைந்து ஊர் சுற்றி திரிவார்கள். காரணம், குரு பகவான் எந்த இடத்தில் அமர்கிறாரோ அந்த இடத்திற்கு துர்பலனையும் அவர் பார்க்கும் இடங்களுக்கு நற்பலனையும் வழங்கிடக்கூடியவர் என்பதுதான்.
மூன்றாம் இடத்தில் அமர்ந்து அந்த குரு இடத்திற்குரிய பலனை துர்பலனாக வழங்கும் குரு பகவான் அங்கிருந்து 5, 7, 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டையும் 9ஆம் வீட்டையும் 11ஆம் வீட்டையும் பார்வையிட இருக்கிறார் என்பதால் அந்த இடமெல்லாம் சிறப்படைய இருக்கிறது. ஆம், குரு பகவான் தான் நின்ற ஸ்தானத்தை கெடுத்தாலும் தான் பார்க்கும் இடங்களை செழிப்படைய வைப்பார். அந்த ஸ்தானங்களுக்குரிய பலன்களை நற்பலன்களாக வழங்கி ஜாதகரை மகிழ வைப்பார். முதலில் 5ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமாகிய களத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பிரிந்திருந்த தம்பதியர்கள் ஒன்று சேர்வார்கள். திருமணம் நடக்காமல் தள்ளிக்கொண்டே வந்தவர்களுக்கு திருமணம் நடக்கும். தொழில் விருத்தியடையும். ஆண்கள் பெண்களாலும் பெண்கள் ஆண்களாலும் பலவிதங்களில் சுகம் அனுபவிக்கும் நிலை உண்டாகும். வெளிவட்டார பழக்கங்களில் சிறப்பு ஏற்படும். அடுத்து தனது 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமாகிய பிதிர் ஸ்தானத்தை பார்க்கிறார். இதை பாக்கியஸ்தானம், தர்மஸ்தானம் என்று சொல்வோம். இதனால் உடம்பில் இருந்த சிற்சில தொல்லைகள் அகலும். தொழில் விருத்தியடையும். பழைய பிரச்சனைகள் ஒரு முடிவிற்கு வரும். தெய்வ வழிபாடு அதிகரிக்கும். ஆலயங்களுக்கு சென்று வரும் பாக்கியம் உண்டாகும். தந்தை வழியில் இருந்த பிரச்சனைகள் அகலும். பணம் தாராளமாக நடமாடும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். வீடு மாற்றம் செய்வீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம் நிறைந்திருக்க மனதில் தெம்பும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். அடுத்து 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் நினைக்கும் காரியம் வெற்றி பெறும். தொழில் விருத்தியாகும். வேலையின்றி இருந்தவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கும். வீடு மற்றும் ஸ்திர சொத்துக்கள் வாங்கும் நிலை உண்டாகும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். மூத்த சகோதர சகோதரிகளுக்கு உதவி புரிவார்கள். ஒரு சிலருக்கு மனைவி இருக்க மற்றொரு பெண்ணின் தொடர்பு உண்டாகும். கடல் கடந்து சென்று வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உண்டாகும். இவையாவும் குரு பகவானின் பார்வையால் உங்களுக்கு உண்டாகப் போகும் பலன்கள். ஒரு பக்கம் தாழ்வு என்றால் மறுபக்கம் உயர்வு என்பது போல் குரு பகவான் அவர் அமரும் இடத்தை தாழ்ந்தாலும் அவர் பார்க்கும் இடங்களை உயர்த்துவார். அந்த மூன்று இடங்களையும் வளமாக்குவார். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக மூன்றாம் வீட்டிற்கு அவர் பெயர்ச்சியானாலும் வருடம் முழுக்க ஒரே இடத்தில் ஒரே நிலையாக அவர் இருக்கப் போவதில்லை. அங்கிருந்தபடியே வேறு நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதுடன் அஸ்தமனம், உதயம், வக்கிரகதி என்று அவருடைய சஞ்சார நிலை அமையும் போது மூன்றாம் வீட்டிற்குரிய துர்பலன்கள் குறைய ஆரம்பிக்கும். பரிகாரம்: விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் எழுந்தருளியுள்ள உலகளந்த பெருமாளையும் தாயார் அம்மையாரையும் ஒரு முறை தரிசித்து வாருங்கள். அங்குள்ள விஷ்ணு துர்க்கைக்கு நெய் தீபமேற்றி வழிபடுங்கள். தென்முகக் கடவுளான தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் வணங்கி வாருங்கள். ஒரு முறை மஞ்சள் வஸ்திரமும் முல்லை மலரும் கொடுத்து அர்ச்சனை செய்யுங்கள்.